சத்தியத்துக்கு எதிராக தூண்டப்பட்டிருக்கு மனசு. இப்போ அதுலேருந்து விடுபட்டு வாழ்றதுக்கு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு முதல்ல நான் பொய் பேசுகிறேன்னு எனக்கு தெரியணும் இல்லை. எல்லாவற்றிற்குமாக என்னுடைய தேவை, எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தான் நான் வானத்தை பார்க்குறேன். அதாவது வழி எனக்கு தெரியாத இடத்துல பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி இது நான் எதை நம்பிக்கிட்டு இருந்தேனோ அங்கெல்லாம் போய் போய் ஒவ்வொன்றா போய் பார்க்குறேன், ஒவ்வொரு கதவாக திறந்து பார்க்குறேன். இங்கே எனக்கு பதில் கிடைக்கும், இங்கே எனக்கு வழி கிடைக்கும், இங்கே கிடைக்கும் பார்க்குறேன். எல்லாமே மூடப்படுது, அறிவு மூடப்படுது. எதை நான் நம்பிக்கிட்டு இருந்தேனோ அதெல்லாம் மூடப்படுது. இப்போ நான் வானத்தை பார்க்குறேன், வெளியே பார்க்குறேன். நான் வானத்தை பார்க்குறேன்னா வானத்திற்கு ஒப்பானது மனம். ஆனால் மனசை கவனிக்கணும், உள்ளத்தை கவனிக்கணும். நம்ம வானத்தை பார்க்குறோம், ஃபிசிக்கலாக வெளியவே வந்துட்டோம்னு அர்த்தம். கடந்து வெளியே வந்துட்டோம், கடந்து உள்ளே வர்றதுக்கு பதிலாக கடந்து வெளியே போயிட்டோம். கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டே இருக்கோம். கடவுள்னு சொன்னால் நல்லதற்கான வழி தேடுறேன்னு அர்த்தம். ஆனால் உள்ளே வர்றதுக்கு பதிலாக வெளியே போயிட்டே இருக்கும். இறுதியாக வழி இல்லாத போது வானத்தை பார்க்குறோம் எனக்கு தேவைகளுக்காக. இப்போ உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் யார் அப்படின்னு அடையாளம் அப்போ தான் காண்பீங்க. அவங்க உங்களை உங்களுடைய உள்ளத்தின் பாதையில் திருப்புவார்கள். கடந்து உள்ளே போ, வெளியே போகாத, வெளியே போயிட்டே இருக்கிற நீ பிரச்சனைக்கான தீர்வை வெளியே தேடிக்கிட்டே இருக்கிற, ஒவ்வொரு கதவாக தட்டுற, அங்கே எங்கேயுமே இல்லை. உள்ளத்தின் கதவை உங்களுடைய உள்ளத்தின் பாதையில் திரும்புங்கன்னு சொல்ற. அவர்கள் அங்கே திருப்புகிறார்கள். அப்போ உண்மையை நீங்க உங்களுக்குள்ள பாருங்க, வெளியே தேடாங்க. அவர் ரொம்ப உத்தமர், அவர் உத்தமர் ரைட்டு. உங்களுக்கு நீங்க உத்தமர்களாக ஆகணும்னா உங்க உள்ளத்துல பாருங்க, அங்கே பார்க்காதீங்க. செய்தியை மட்டும் கவனிங்க, அவங்கள பார்க்காதீங்க. எங்க இருந்தாலும் செய்தி, அந்த செய்தியை சரிபார்க்கக்கூடியது உங்க அமைப்பு, உள்ளத்தின் அமைப்பு. சத்தியத்தை நீங்க பின்பற்றணும்னா உள்ளத்தை பின்பற்றணும். உள்ள அறிவிக்கக்கூடிய எந்த ஒரு செய்தி ஐம்புலன்கள் வாயிலாக உங்களுக்கு வருகிறதோ அந்த செய்தியை உங்களுடைய உள்ளத்தில் சரிபாருங்கள். கொஞ்சம் புரியுது, என்ன சொல்ல வரேன்னு புரியுது, இப்ப விளக்கம் கேளுங்க. வேதம் இறக்கப்படும் சமயத்தில் கேள்விகள் கேளுங்கள். அப்ப உள்ள வேதம் இறக்கப்படும் போதுதான் வெளியே கேள்வி கேட்கணும். இப்பொழுது நீங்கள் தெளிவுபடுத்தப்படுவீர்கள். இப்ப கேள்வின்னு கேட்கறது ஏதாவது ஒண்ணு ஒத்தையா ரெட்டையா போட்டு பார்த்து ஒரு ஆயத்தை கேட்டுக்க அப்படி இல்லை. நம்ம வேதத்தை படிக்கிறோம், வேதத்துல இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுங்க, அந்த வழக்கம் விளக்கம் சொல்லுங்க அப்படி இல்லை. உங்களுக்குள்ள ஒரு விஷயம் தெளிவாக வேண்டியிருக்கு, இப்ப கேள்வி கேளுங்கன்னு சொல்றேன். இப்ப சொல்லும் போதுதான் சரி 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 இல்லை சரி இல்லை அப்படின்றத உள்ள ஆடி இறங்கியிருக்கு. இப்ப தெளிவு தான் கொடுக்குது, அங்கே வெளியிலிருந்து வருது. வேதத்தை யாரும் எடுத்து சொல்வதில்லை, விளக்கங்களை தான் சொல்கிறார்கள். வேதம் எல்லா காலத்திற்கும் விளக்கங்கள் அந்தந்த மனிதர்களுக்கு தேவையான விளக்கங்கள் வந்து கொண்டே இருக்கிறது காலம் முழுமைக்கும். யாருக்கு யாருக்கு வேதம் இறக்கப்படும் சமயத்தில் கேள்விகள் கேளுங்கன்னு சொல்றான்.